ஆயிரம் கண்ணுடையால் சமயபுரம் மாரியம்மன் அருளால் இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும். 3-1-2025 ஃப்ரைடே, குரோதி மார்கழி மாதம் 19ஆம் தேதி வெள்ளி, ஜனவரி. இன்று சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:58 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். திதி இன்று அதிகாலை 2:44 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் புனர்பூசம் பூசம். நல்ல நேரம் 9:30 to 10:30, மாலை 4:30 to 5:30. Gowri நல்ல நேரம் காலை 12:30 to 1:30, மாலை 6:30 to 7:30. ராகு காலம் 10:30 to 12, யமகண்டம் 3 to 4:30, குளிகை 7:30 to 9, சூலம் மேற்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் உழைப்பு, ரிஷபம் பாராட்டு, மிதுனம் விவேகம், கடகம் தனம், சிம்மம் இரக்கம், கன்னி நற்செயல். பார்க்கும் 70% அதிகமானவர்கள் சப்ஸ்கிரைப் லைக் செய்வதில்லை. மிகவும் குறைவானவர்கள் தான் அன்றாட ராசி பலனை கூறுவர். ஏனென்றால் அந்த தேதி முடிந்தவுடன் எங்களின் உழைப்பும் அந்த வீடியோவும் பயனற்றதாகிவிடும். கருணை உள்ளம் கொண்டு சப்ஸ்கிரைப் லைக் செய்து ஒரு நிமிடத்திற்கு மேல் உள்ள வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்க. துலாம் தொல்லை, விருச்சிகம் பாசம், தனுசு ஊக்கம், மகரம் சுப செலவு, கும்பம் சுகம், மீனம் பெருமை. வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்த தினம். வீரமங்கை வேலு நாச்சியார் பிறந்த தினம். பொன்மொழி: உன்னால் முடியும் என்று நம்பு, முயற்சிக்கும் அனைத்திலும் வெற்றியே. விவேகானந்தர். சொர்க்கம் நரகம். ஆசைக்கு கண்ணில்லை, அது மனிதனை நரகத்தில் தள்ளிவிடும். அன்பில் கரைந்து விடு, அது உன்னை சொர்க்கத்தில் சேர்த்துவிடும். விவேகானந்தர். நீ தியாகம் செய்ய தயாராக இருந்தால் மட்டுமே உலகிலுள்ள மற்றவர்களை வெல்ல முடியும். நன்றி, வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது பசுவும் புண்ணியங்களும். பசுவுக்கு நாம் அகத்திக்கீரை தருவதால் முதலில் அறியாமல் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். கொலை, களவு செய்வதால் உண்டாகும் பிரம்மஹத்தி தோஷங்களும் நீங்கிவிடும். நீண்ட நாட்களாக திதி கர்மா செய்யாமல் இருந்தால் அந்த பாவம் 16 அகத்திக்கீரை கட்டை பசுவுக்கு தருவதால் நீங்கும். பித்ரு தோஷங்கள் இருந்தால் நீங்கும். பசுவை ஒரு முறை பிரதட்சணம் செய்வதால் பூலோகம் முழுவதும் பிரதட்சணம் செய்த புண்ணியம் கிடைக்கும். பசுவை பூஜித்தால் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் முதலான அனைத்து தெய்வங்களையும் பூஜித்த புண்ணியம் உண்டாகும். பசு உண்பதற்கு புல் கொடுத்தால் கோக்ராஷம், பசுவின் கழுத்து பகுதியில் சொரிந்து கொடுத்தாலும் கோகண்டு எனம் கொடிய பாவங்கள் நீங்கும். பசுக்கள் மேய்ந்துவிட்டு வீடு திரும்பும் சந்தியாகாலம் கோதுளி காலம் என்று அழைக்கப்படுகிறது. இது மிக புண்ணியமான காலமாகும். பசு நடக்கும் பொழுது எழும் புழுதியானது நம் உடலில் படுவது 8 வகை புண்ணிய ஸ்நானங்களில் ஒன்றாகும். பசுவின் கால்பட்ட தூசியை தான் மன்னர்கள் பூசிக்கொண்டார்கள். மா என்று பசு கத்தும் ஓசை அப்பகுதிக்கு மங்களத்தை தருகிறது.
பசு வசிக்கும் இடத்தில் அதன் அருகில் அமர்ந்து சொல்லும் மந்திர ஜபமோ தர்ம காரியங்களோ 1000 மடங்கு பலனை தரும் என்று கூறுகிறார்கள். மனிதன் கண்களுக்கு புலப்படாத மிருத்யு, யமன், யம தூதர்கள் பசுவின் கண்களுக்கு மட்டுமே புலப்படுவார்கள். ஒருவர் இறந்த பின் பூலோகத்திற்கு அழைத்துச் செல்லப்படும் ஜீவன் அசிபத்திர வனத்தில் வைதரணிய நதியை மலம், சலம், சளி, சுடு நீர் ஓடும் நதி கடக்க இயலாமல் தவிக்கிறது. பசுதானம் செய்பவர்களுக்கு இத்துன்பம் இல்லை. அவர் தானம் செய்த பசுமாடு அங்கு தோன்றி அதன் வாலை பிடித்து கொண்டு வைதரணிய நதியை கடந்து விடலாம் என்று கருட புராணம் கூறுகிறது. உலகத்தில் விஞ்ஞானத்தால் எத்தனை பாதிப்பு நிகழ்ந்தாலும் பசுக்கள் வசிக்கும் இடத்தில் மட்டும் எவ்வித பாதிப்பும் இருக்காது. கோமாதாவை காப்போம், நேசிப்போம், பூஜிப்போம். ஓம் நமோ நாராயணாய நம. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.